திருஞான சம்பந்தர் தேவாரம். திருக்கோடிக்கா தேவாரம். திருச்சிற்றம்பலம். இன்று நன்று நாளை நன்று என்று நின்று இச்சையால், இன்று நன்று நாளை நன்று என்று நின்று இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின், பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின். மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபூனல், மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபூனல் கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே, கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே, கோடிக்காவு சேர்மினே. அல்லல் மிக்க வாழ்க்கை ஆதரித்து ஏறாது நீர், அல்லல் மிக்க வாழ்க்கை ஆதரித்து ஏறாது நீர் நல்லதோர் நெறியினை நாடோதும் நடமினோம், நல்லதோர் நெறியினை நாடோதும் நடமினோம். வில்லை அன்ன வானுதல் வில்வளையோ பாகமாம், வில்லை அன்ன வானுதல் வில்வளையோ பாகமாம். கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடிக்காவு சேர்மினே, கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடிக்காவு சேர்மினே, கோடிக்காவு சேர்மினே.
துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர். துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர். தக்கதோர் நெறியினை சாதல் செய்ய போதுமின். தக்கதோர் நெறியினை சாதல் செய்ய போதுமின். அக்க நிந்த அரைமீசை யார நிந்த சென்னி மேல். அக்க நிந்த அரைமீசை யார நிந்த சென்னி மேல். கொக்கிரகு அணிந்தவன் கோடி காவு சேர்மீனே. கொக்கிரகு அணிந்தவன் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை. பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை. உண்டு உமக்குரைப்பன் நான் ஒல்லை நீரெழு மீனோம். உண்டு உமக்கு உரைப்பன் நான் ஒல்லை நீரெழு மீனோம். மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதோ பாகமாக. மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதோ பாகமாக. கொண்டு உகந்த மார்பினான் கோடி காவு சேர்மீனே. கொண்டு உகந்த மார்பினான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. முன்னை நீசை பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்திய.
முன்னை நீசை பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்திய தின்ன நீரிடும்பயில் மூழ்கீரேழும் மீனோம். தின்ன நீரிடும்பயில் மூழ்கீரெழுமீனோம். பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான். பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான். கொன்ன வேலும் வேலினான் கொன்ன வேலும் வேலினான் கோடி காவு சேர்மீனே. கொன்ன வேலும் வேலினான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. ஏவமிக்க சிந்தையோடு இன்பம் எய்த லாமேன. ஏவமிக்க சிந்தையோடு இன்பம் எய்த லாமேன. பாவமெத்தனையோ நீ செய்தோரு பயனில்லை. பாவம் எத்தனையோ நீ செய்தோரு பயனில்லை. காவல் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கனல் பட. காவல் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கனல் பட. கோவமிக்க நெற்றியான் கோடி காவு சேர்மீனே. கோவம் மிக்க நெற்றியான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. ஏனழிந்த வாழ்க்கையை இன்பம் என்று இருந்து நீர். ஏனழிந்த வாழ்க்கையை இன்பம் என்று இருந்து நீர். மானழிந்த மூப்பினால் வருந்தன் முன்னம் வம்மினோம். மானழிந்த மூப்பினால் வருந்தன் முன்னம் வம்மினோம்.
பூணல்வில் எலும்பினான் பொன்றிகள் சடைமோடி. பூணல்வில் எலும்பினான் பொன்றிகள் சடைமோடி. கோணல் வெண்பிறையினான் கோணல் வெண்பிறையினான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. பூணல்வில் எலும்பினான் பொன்றிகள் சடைமோடி. கோணல் வெண்பிறையினான் கோடி காவு சேர்மீனே. கோணல் வெண்பிறையினான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. மற்றை வாழ்க்கை மெய்யனும் மனத்தீனை தவிர்ந்து நீர். மற்ற இவ்வாழ்க்கை மெய்யனும் மனத்தீனை தவிர்ந்து நீர். பற்றி வாழ்மின் சேவடி பற்றி வாழ்மின் சேவடி பணிந்து வந்து எழுமீனோம். பணிந்து வந்து எழுமீனோம். வெற்றி கொள் தசமோகன் விரல் கேட இருந்ததோர். வெற்றி கொள் தசமோகன் விரல் கேட இருந்ததோர். குற்றமில் வரையினான் குற்றமில் வரையினான் கோடி காவு சேர்மீனே. குற்றமில் வரையினான் கோடி காவு சேர்மீனே. கோடி காவு சேர்மீனே. மங்கு நோயோரும் பேணி மாயும் வண்ணம் சொல்லுவன். மங்கு நோயோரும் பேணி மாயும் வண்ணம் சொல்லுவன். செங்கன் மால் திசை மோகன் சென்றலந்தும் காண்கிலாம். செங்கன் மான் திசை மோகன் சென்றலந்தும் காண்கிலாம்.
செங்கண்மால் விடையோடை வேதியன் விரும்பும் ஊர். செங்கண்மால் விடையோடை வேதியன் விரும்பும் ஊர். கொங்குலாம் வலம்பொழிற் கோடிக்காவு சேர்மினே. கொங்குலாம் வலம்பொழிற் கோடிக்காவு சேர்மினே. கோடிக்காவு சேர்மினே. தட்டோடு தழைமயிர் பிலிகொள் சமணரும். தட்டோடு தழைமயில் பிலிகொள் சமணரும். பட்டூடை விரிதூகில் கிளினார் சொற்பயனில்லை. பட்டூடை விரிது கிளினார்கள் சொற்பயனில்லை. விட்ட புன் சடையினான் மிதகும் முழவோடும். விட்ட புன் சடையினான் மிதகும் முழவோடும். கொற்றமைந்த ஆடலான் கோடிக்காவு சேர்மினே. கொற்றமைந்த ஆடலான் கோடிக்காவு சேர்மினே. கொந்தனி குளிர் பொழிற் கோடிக்காவு மேவிய. கொந்தனி குளிர் பொழிற் கோடிக்காவு மேவிய. செந்தழல் உருவனை சீர்மிகு திரளுடை. செந்தழல் உருவனை சீர்மிகு திரளுடை. அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் பாவமானம் பாருமே. அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் பாவமான பாருமே.
பாவமான பாருமே. அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன தமிழ் வல்லார் பாவமான பாருமே. திருச்சிற்றம்பலம்.